இன்றைக்கு வந்து இந்த பொருட்களை யார் கேட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ஊருக்குள்ளதான் நெல்லியடிக்கும் கொஞ்சம் இடையில ஒரு அண்ணா தான் அடிச்சு எங்கள்கிட்ட இந்த பொருட்களை கேட்டிருக்கார். இது வந்து வெளிநாட்டுக்கு தான் அனுப்ப போறாராம், எந்த நாட்டுக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனா வாங்க அவர் என்னென்ன பொருள்கள் கேட்டவர்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மிக்சர் வந்து எத்தனை கிலோ?
நாலு கிலோ.
நாலு கிலோ. நாலு கிலோ மிக்சர் அரை அரை கிலோவா பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். கறித்தூள் வந்து நாலு நா ஓ நாலு கிலோ. இதால வந்து அச்சு பலகாரம் வந்து நாலு கிலோ, எல்லாம் நாலு கிலோ.
நாலு கிலோ எல்லாம் நாலு
மற்ற இங்கே வந்து குரக்கன் மாவு வந்து மூன்று கிலோ.
நாலு கிலோ சொன்னவர் அது ஒரு கிலோ வெயில் பிரச்சனை.
இப்போ காண இல்லை, வெயில் பிரச்சனையால எல்லாம் நாலு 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 கிலோவா சொல்லி இருக்கிறார். உண்மையில இதே மாதிரி நாங்கள் வேறு யாக்களுக்கு கொடுத்தபடியே எனக்கு எத்தனை எத்தனை கிலோன்னு இப்போ இப்போதான் சாப்பாடு முடிச்சு நான் இப்போ வீடியோவுக்கு. அதனால எனக்கு டக்கு டக்குண்டு என்னென்னு ஞாபகம் வர இல்லை. ஓகே, இவ்வளவு தான் அந்த அண்ணா கேட்டிருக்கார். இப்போ வர போறேன், இந்த பார்சல் எடுக்க வர போறார். இப்போ நாங்கள் மழை மலாண்டு ஒரு வீடியோ செய்வோம்னு சொல்லி ஒரு மாதிரி செய்து கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமே போய் நாங்கள் என்ன சாப்பாடு பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நான் நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து வழமை போல நாங்கள் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு வந்து உணவு தான் கொண்டே கொடுக்க போகிறோம்.
நாங்க
அதாவது என்ன யார் கொடுக்க சொன்னோன்னு பார்த்தால் லோகனா.
இது இது வந்து இப்போ காலை உணவு தான் கொடுக்க போகிறோம். அந்த ஜேர்மனியில் இருக்கிற லோகநாதன் சொல்லி அவர் அங்கே ஒரு ஒரு உறவினர் கூட அன்றைக்கு திடீர்னு சொல்லி அவர் அந்த வீடியோ பார்த்துட்டு தானாகவே முன் வந்து வீட்டை அவற்றை அவங்களுடைய சொ உற உறவினர்கிட்ட கொடுத்து வீட்டை ப பணம் தந்திருந்தால் நீங்கள் அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள். அதுவும் குறிப்பாக இந்த மணக்காட்டு பகுதிக்கு நீங்கள் அந்த சிறுவர்கள் எல்லாம் கன பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நீங்கள் நல்ல சிற்றுண்டியாக பிஸ்கட் வகையும் அவைக்குரிய சா உணவையும் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையாக அவர் தானாக முன் வந்து கேட்டதுக்காங்க அவற்றை அவருடைய ஆசைப்படி தான் இந்த நாங்கள் வந்து உணவை கொண்டு அங்கே எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
ம் அதோட வந்து எங்களுக்கு அவர் கிட்டத்தான் இப்போ வந்து எந்த நாடு, ஜெர்மனியில் இருக்கிறார்.
ஜேர்மனியில் இருக்கிறவர் உண்மையாக தானாக முன் வந்ததுக்கு உண்மையாக எங்கள் முதலாக எங்கள் நன்றி.
ஜெர்மனியில் உண்மையில் அவ்வளோத்துக்கும் ஒரு உண்மையாவோ எங்கள் மூலம் கொடுக்க சொல்லி வந்ததுக்கு கொஞ்சம்
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்கள் மூலமாக இந்த இதை
உடனடியாக அந்த வீடியோவில் அவர் டெய்லி பார்க்கினவே வீடியோ கொடுக்க சொன்ன உண்மையில்
எங்களை உண்மையாக எங்களை எங்களை நேசித்து பார்க்கக்கூடிய அந்த அவர் அம்மாவும் அப்படித்தான் போ போன நேரம் வீட்டை வந்துடலாம் வீட்டையெல்லாம் வந்திருந்தார்கள்.
வந்து உடனே எங்களை என்ன வந்து பார்க்கணுமான்னு சொல்லி அந்த அம்மா வந்து எங்கள் சாக்லேட்டுகள் எல்லாம் தந்து போயிருந்த உண்மையில பெரிய ஒரு
அவருக்கு வந்து எங்கள் எங்களில் நல்ல நம்பிக்கை. அந்த அந்த காசு கொடுக்க அவருக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொன்னால் சரவணன் தர்மினி வந்து செய்கிறத சரியாக செய்யணும், நீங்கள் எந்த ஒன்றும் சொல்ல தேவையில்லை, இந்த பாசை கொண்டே அவன்கிட்ட கையில் கொடுங்கோ.
நம்பிக்கை இருக்கு.
அப்போ நான் பேர் கேட்டால் என்ன செய்வேன் இப்படி செய்வேன், இல்லை இல்லை அது நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட முடிவோடு நீங்கள் செய்கிறது தான் எங்களுக்கு சரி, நீங்கள் என்ன செய்தாலும் அது ஓகே, நீங்கள் செய்கிறத சரியாக செய்வீங்கன்னு சொல்லியிருந்தார்.
ம் நீங்கள் செய்கிறதானண்டு.
உண்மையாக அந்த அந்த ஒரு நம்பிக்கையை வளர்த்துருந்ததுக்கு எங்களுக்கு ஒரு அதுக்கு உண்மையாக ஒரு நன்றி, அந்த அவருக்கு முதல் முக்கியமாக ஒரு நன்றி. ஓகே, நாங்கள் இந்த உணவை வந்து எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லி இதை பார்ப்போம். என்ன
ஓ திருப்பவும் திருப்பவும் நான் நன்றியை சொல்லிக்கொண்டு அவை என் குடும்பம் சார்பாக என்ன எல்லாமே அவைக்கு வெற்றியாக அமைய வேணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ என்னென்ன பொருள்களை வேண்டி வச்சிருக்கிறோம்னு சொல்லி பார்த்து கொண்டு நாங்கள் வலிக்கிடுவோம். அங்கே மணற்காடு அங்கே சின்ன குழந்தை பிள்ளைகளுக்கு தான் வேறு முதலாக கூடுதலாக முன் ஓ நாங்கள் வந்து இப்போ அந்த பொதி மாதிரி வேறு அரிசி சாமான்கள் அப்படியான பொருள்கள் கொடுப்போம்ண்டு தான் வெளிக்கிட்டு நாங்கள்
கூடுதலாக முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருந்தவர். சொன்னார்.
ஒவ்வொருத்தரும் தாங்கள் சொல்கிறத தான் நாங்களும் செய்ய வேணும்.
அவருக்கு வந்து சின்ன பிள்ளைகளை பார்த்தோன்னே அவருக்கும் ஒரு கட்டாயமாக அந்த செய்யணும்னு சொல்லியிருந்தார்.
ஓகே, விருப்பம் வந்திருக்கு.
அதுக்காகத்தான் இந்த இதில் இந்த உணவு வகையில் இந்த பிஸ்கெட் வகையில் கொண்டு போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ என்னென்னு பார்த்து கொண்டு போவோம்,
இப்போ என்னென்னு சொல்லி பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் ஓ அதுக்கு முன்னாடி யாராவது எங்களை வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வலிக்கிடுவோம்.
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் பனுசுகள் பிஸ்கெட்டுகள் எல்லாம் அவர்கள் ஆசைப்படி நாங்கள் எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம். இதைத்தான் கொண்டு செல்ல போகிறோம். வாங்க காட்டுங்க இந்த பிஸ்கெட் ஐட்டங்கள் எல்லாம் அறுபத்தஞ்சு புள்ளிகளுக்கிட்ட இருக்காமன்னு சொல்லி நாங்கள் பிஸ்கெட் ஐட்டம் எல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம். இந்த அதுவும் சின்ன பிஸ்கெட் இல்லை, பெரிய நல்ல பெரிய பெரிய பிஸ்கெட்
அது சின்ன பிஸ்கெட் இல்லைங்க, நல்ல பெரிய பிஸ்கெட். அது எல்லாரும் விரும்பி சாப்பிட சாப்பிடக்கூடிய சாக்லேட் மாதிரி.
மேரி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பனுஸ் பனுஸ் எல்லாம் பார்த்தீங்களா அஞ்சூற்றி ஐம்பது பனுசு கிட்டே இருக்குது.
இதில் வந்து அஞ்சூற்றி ஐம்பது மனசு இருக்குது. சரியா, அஞ்சூற்றி ஐம்பது. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மக்கள் கூடின இடம் தான் அந்த பிரதேசம். கடத்தொழிலுக்கு போய் அப்படியே வாழ்கிற அந்த பிரதேசம்.
ரெண்டு கிராம ரெண்டு ஊர் சேர்ந்த மாதிரி தான் இன்றைக்கு வந்து வேண்ட போயினோம் சாப்பாடு.
ஓ,
என்னென்னு சொன்னால் ஒன்று ஒரு ஆட்களுக்கு கொடுத்தா பக்கத்தில் பக்கத்தில் இப்படி கன தூர ஏரியா இல்லை, இப்படி ஒரு முடாக்கு வந்து மற்ற ஏரியா. அவைய நாங்கள் போய்க்குள்ளே அவைகளுக்கு பின்னால் வந்துருவினோம்.
எங்களை கண்டுட்டு பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்துருவேனே.
ஒரு ஏன்னா முதல் நாங்கள் கொடுத்த நாங்கள்லானே, அப்போ எங்களை கண்ட உடனே வந்துருவினோம். அதனால்
அதனால் நான் வந்து மனுஷன்டாலும் எல்லாருக்கும் பங்கிட்டு கொடுப்போம்னு வடிவா வாங்கிடுவேன்.
மனசு வேண்டியிருக்கோம். ஆனால் அவியலின் ஆசையும் மனசென்றால் அந்த நல்ல இடம் அது என்னடா வேறே முறாக்கள் வந்து பான் தானா கொடுத்ததாமன்னு சொல்லி அப்போ டெய்லியும் பானை சாப்பிடல தானே மனுஷன்றாலும்
மனுஷன்டா காலம் ஒரு டீயோட சாப்பிடக்கூடிய மாதிரி, டீயோ டீயோட சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாதிரி இருக்கும். இது பார்த்தால் மனசு வந்து இதாக இருக்குது. இது வந்து வட்ட வட்ட மனசு தான் ரொம்ப இருக்குது அந்த என் டீ மனசு.
டீ மனுஷ்
ஆனால் இது வந்து என்னன்னு சொல்கிறது, அந்த இனிப்புகளுக்காக அந்த சில வழியில் அந்த கொசுவல் டக்குன்னு வரலாம். அந்த கட்டி கட்டி இப்படி தூக்கி தூக்கி கொஞ்சம் அந்த இருக்கியும் கட்டிடலாம். அது மனசு வந்து இப்போ வந்து அப்படியே சப்பழிஞ்சு போடும், அமர்ந்து போடும்.
சொப்டான மனுஷன் தானே,
ஓகே, இப்போ வந்து நாங்கள் திருப்பவும் ஆட்டோவில் எல்லாம் ஏற்றி கொண்டு வலிக்கிடுவோம்.
நாங்கள் வலிக்கிடுவோம்.
ஜெய் வேறு சும்மா படுத்துருக்கிறார்.
ஓகே,
ஓகே, நாங்கள் இப்போ வலிக்கிடுவோம் எல்லாத்தையும் மடக்கி கொண்டு அங்கே போய் இப்போ வந்து நாங்கள் என்ன ம் இப்போ வந்து நாங்கள் ஆயத்தம் வலிக்கிறதுக்கு
தொடருவோம்.
இப்போ வந்து நாங்கள் இங்கால இந்த வயல்வெளியில போய் கொண்டிருக்கிறோம் வேண்டிய இடத்துக்கு. இப்போ பார்த்தீங்களா தண்ணி இந்த வயலுக்குள்ள நிற்குது தான். ஆனால் இப்போ இப்பத்திய சமயம் வந்து வெயில் வந்துடுது. அந்த வெளியில வந்து இருந்த ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ அந்த மழை வெள்ளத்தால இப்போ வந்து வீடுகளுக்கு கொஞ்சம் சென்று கொண்டிருக்கணுமா. கொஞ்சம் கொஞ்சம் நிலங்கள் வந்து கொஞ்சம் நீர் வந்து இழுக்குது, அந்த தண்ணி வந்து இல்லாமல் போய் கொண்டிருக்கிறதால. ஓகே, இப்போ வந்து நிலவரம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாகுது. இருந்தாலும் என்னென்னு பார்க்க போனால் சரியான நிலைமை, மழை விட இல்லை. ஓகே, விட்டதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். வேணாம்.
ஓகே.
இப்போ வந்து நாங்கள் இந்த மணல் காட்டடிக்கு நாங்கள் வந்துட்டோம். சவு சவுக்கைகள் மரங்களை பார்த்தீங்களா, சவுக்க மரங்கள் எல்லாம். இப்போ வந்து நாங்கள் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டை முதல்ல கொடுத்து கொண்டு பாருங்க என்ன சந்தோஷமாக வேண்டிக் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி மேலே இதை விட வேறு என்ன வேணும் பார்த்தீங்களா? அவர் ஒரு பக்கமாக கொடுத்து கொண்டிருக்கிறார், நான் ஒரு பக்கமாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இடையில் மைக்கு வந்து கொஞ்சம் டல்லாக போயிட்டுது. அதனால தான் வீட்டை வந்து வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறேன். பெரிய சந்தோஷம் பாருங்க, ஒவ்வொரு முகத்திலையும் இருக்கிற சிரிப்பை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாக சிரிக்கணும்னு சொல்லி. இது இதை விட வேறு என்ன வேணும்? உண்மையாக செய்கிறார்களுக்கும் எல்லா இவியலால் எல்லா இது என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு வார்த்தை இல்லாமல் இருக்குது. அவர்கள் விடுற ஒவ்வொரு மூச்சுமே அவங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பாருங்கோ.
பாருங்கோ, ஒவ்வொரு ஒவ்வொரு தடவா முதல் நாங்கள் மனுஷுகள் பிறகு இப்போ முதல் பிஸ்கெட் ஐட்டங்கள் கொடுத்து பிறகு பனுசுகள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். முதல் வந்து ரொம்ப பேருண்டபடியாக நாங்கள் தாராளமாக பனுசு எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அறுநூறு பனுசுக்கிட்ட கொண்டு போயிருந்த நாங்கள். பிறகு எல்லாம் அந்த மேலதிகமாக கொடுத்த பனுசு தான் இதுகளெல்லாம். இது வந்து ரெண்டாவது இடத்துல போயிருக்கிறோம் போல இருக்குது. எனக்கு அந்த பாய்ஸ் வந்து சரியான இதாக பிடிபடு இல்லை, மேய்க்கப்படதா. ஓ, இது ரெண்டாவது இடம், இது ரெண்டாவது அங்கே ஏரியாவுக்கு போயிருந்தோம். அதுலேயும் உண்மையில் சரியான வறுமை கோட்டில் இருக்கிறாங்கெல்லாம் வந்துச்சுன்னா கொடுத்து விட்டோம். உண்மையில் அந்த மாதிரிக்கு சந்தோஷமாக வாங்கி கொண்டு போயிட்டினோம். இப்போ நாங்கள் இதை விட இன்னும் ஒரு ஏரியாவுக்கு போக போகிறோம். ஓகே, இதான் அந்த ஏரியா பாருங்கோ, நல்ல அழகான இடம். அதோடு வந்து இந்த பனியை பாருங்கோ, அங்கே இருக்கிற அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த சே கத் இளைஞர் வந்து இந்த எல்லாருமா சேர்ந்து இந்த பனியை வந்து கொஞ்சம் வடிவுபடுத்தி செஞ்சிருக்கணுமா.
ஒரு இளைஞர்கள் செய்தது.
உண்மையில் பெரிய ஒரு பார்க்கவும் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த பனியை பார்க்க. இங்கால வந்தால் நாங்கள் அந்த அங்கால வேறு இன்னும் ஒரு ஏரியாவுக்கு போய் கொண்டிருக்கக்குள்ளே அந்த தண்ணி இன்னும் வற்றி முடியலை. அங்கால ஒரு மாதிரிக்கு நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். இன்னும் பார்த்தா அங்காலையும் உண்மையில் வறுமை உள்ள ஆட்கள்லாம் இருந்துச்சுன்னா நாங்கள் அங்கேயும் நல்ல சந்தோஷமாக இந்த பன்சுகளை எல்லாம் கொடுத்துட்டு, ஆனால் ஒரே ஏரியாவுக்குன்னு தான் நாங்கள் பிஸ்கெட் கொண்டு போயிருந்தோம். நாங்கள் அறுபது பேக்கெட்டு அதெல்லாம் அங்கே கொடுத்து முடிச்சுட்டு இங்கால வரைக்குள்ளே பிஸ்கெட் பேக்கெட் கிடைக்கல சின்ன பிள்ளைகளுக்கு. ஆனால் மனசு வந்து தாராளமாக கிடைச்சிட்டுது. அதுக்குள்ளேயும் தம்பி வந்து சில உறவுகள் வந்து கேட்குறவியல் இந்த நாய்களுக்கெல்லாம் இந்த அதுகளும் பாவம் தானே, வாயில்லா ஜீவனன்னு சொல்லி அதுகளுக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லி, அப்போ தம்பிக்கு அதை ஒரு நாள் கேட்டு கொண்டிருந்தவன் ஒரு மனுஷன் வேண்டி ஒரு நாய் நின்றது அதில் அதுக்கு போட்டான். அதுக்கு பிறகு பார்த்தால் வந்து வந்த அந்த உறவுகள் எல்லாம் வந்து மனசுகள் வேண்டி கொண்டு போயினோம் பாருங்கோ.
இஞ்சால இப்படியே நாங்கள் வந்து வீடு செல்ல போகிறோம். அந்த இவேண்ட இந்த இருக்கிற இந்த பாருங்க, இந்த வீட்டுல எல்லாம் இவ்வளவு தண்ணி நிற்குதுன்னு சொல்லி இவியலும் வந்து எங்கள்கிட்ட எல்லாம் சாப்பாடு வேண்டி இருந்தவியல். ஆனால் தற்சமயம் இவியல் இந்த வீட்டில் இல்லை. உங்கள் பாருங்க, இவ்வளவு தண்ணி இருந்தால் என்னென்று உங்கள் இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கோ. எனக்கே இதாக போயிட்டுது, என்னடாப்பா இப்படி தண்ணி பிடிச்சி பாசி எல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி இருக்கல. அது வயசு போனவையெல்லாம் உங்கள் இருக்கணுமாம். அங்கால வேறு சொந்தக்காரர் வீட்டில் தண்ணி இல்லாத இடத்துல இப்போ கொஞ்ச நாளைக்கு தங்கினமாம். இது இப்போ கிட்டத்தட்ட இது வந்து மாதக்கணக்காகும் போல கிடக்கு. மழை வந்தால் துப்புரவா இந்த பக்கம் போக இயலாது. ஓகே, அந்த வீட்டிலையும் நாங்கள் காட்டிக்கொண்டு இதே மாதிரி அங்கே நாலஞ்சு வீடு இருந்தால் நாங்கள் அங்கால போக இல்லை. இப்படியே திருப்பி நாங்கள் எங்களோட வீடை நோக்கி வந்து கொண்டிருந்தோம். நாங்கள் அப்படியே வரைக்குள்ள அவையண்ட இடத்துலையே அந்த இந்த வள ரோட்டு ரோட்டாக தண்ணி நிற்கிது, இடைக்கிட இடைக்கிட தண்ணி நிற்கிது. உண்மையிலங்க பாருங்க, இந்த குளம் மாதிரி நிற்கிது. இப்போ வந்து நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இங்கால வந்து நிற்கிறோம் கொஞ்சம் தள்ளி. உண்மையில பெரிய சந்தோஷப்பட்டுச்சுன்னா, அதாவது மூன்று ஏரியா போய் போய் நாங்கள் கொடுத்த நாங்கள் நிலவரம் வந்து இப்போ வெயில் இருக்குது. நாங்கள் போய்க்கல மழை பெஞ்சது, மழையண்டு மெல்லிசா தூறினது. சரியான நிலவரம் ஓகே ஆகிக்கொண்டு
அநேகமான எல்லாரும் அவரவர வீட்டுக்கு திரும்பிட்டுனா இன்னும் ஒன்று ரெண்டு வீடு தான் அப்படி தண்ணியோடு நிற்கிது.
திரும்பிட்டினா
மற்றபடி நிலவரம் சரி வந்து ஒன்று இருக்குது. இன்னும் ஒரு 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 தினத்தில் சரியாக வரும் இந்த நிலவரங்கள் எல்லாம் சரியாக.
எல்லாம் சரியாக வந்துடும். இனிமே பெஞ்ச மாதிரி மழை பெஞ்சாதான் பிரச்சனை. மற்றும்படி இப்போ ஓகே ஆகிக்கொண்டிருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தான் சில பேர் போ போய் இனிமேல் வளமை போயில சமையலுக்கு ஆரம்பிக்க வேணும். மற்றும்படி ஓகே, இப்போ நாங்கள் இப்போ போன அளவில் ஓகே ஆகிருக்குது. உண்மையிலே அந்த குடும்பம் சார்பாக அந்த குடும்பம் ஃபுல்லாக வேண்டாம் அந்த அண்ணா எல்லா
இந்த லோனா உண்மையாக இந்த எந்த வித பலனையும் எதிர்பார்க்காமல் இந்த உணவை தந்ததுக்கு உண்மையாக முக்கியமாக எங்கள் சார்பாக எங்கள் குடும்ப சார்பாக நன்றி.
நினைச்ச உடனே தந்த ஃபுல்லாக குடும்பம் ஃபுல்லாக நாங்கள் நன்றி.
எங்களை நம்பி என்னென்றாலும் சரவணன் தர்மம் செய்யும்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம்.
நாங்கள் வந்து இனிமேத்தான் என்ன இனிமேத்தான் நாங்களும் ஒரு வீட்டை போய் டீயோ பனிசோ இனிமேல் சாப்பிட்டா இனிமேல் தான் சாப்பிடுவோம்.
நாங்கள் டீ டீயை போ
இந்த ம ஆட்கள் இந்த பசியை தீர்த்து போட்டு தான் நாங்களுமே போய் சாப்பிட போகிறோம். ஓகே,
ஓகே ஓகே சாதுவாக வெயில் மறிக்குது, அதுக்குள்ள நாங்கள் போவோம். நாங்கள் எங்களுக்கும் க மூன்று இடத்துக்கு போய் போய் களைச்சி போனோம். ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.